அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப, அதுவும் குறிப்பாக நம்முடைய வீட்டுக்கு ஒரு அவசியமான ஒரு பதிவு. எல்லாருடைய வீடுகளிலும் காலை மாலை அப்படின்னு சொல்லிட்டு தீபம் ஏற்றுகின்ற பழக்கங்கள் இருக்கும். நிறைய பேர் வீட்டில் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை மட்டும்தான் தீபம் ஏற்றுவாங்க. அப்படி நம்முடைய வீடுகளில் ஏற்றி வழிபடுகின்ற அந்த ஒரு தீபமானது சில நேரம் அந்த தீபத்திலுடைய இருக்கக்கூடிய திரி இருக்குது பார்த்தீங்களா, திரி வந்து கருகி போகும். நிறைய பேருக்கு மனசுக்குள்ளே ஏதாவது ஒரு அபசகனமாக கெட்ட சகனமாக அப்படி என்னதான் நடக்கும், மனசுக்குள்ளே ஒரே பதைப்பதைப்பாக இருக்கும். அப்படி நம்ம வீட்டில் தீபத்தில் இருக்கக்கூடிய திரியானது எரிந்து கருகுனா என்ன பலன்கிற மிக முக்கியமான ஒரு பதிவு தான் தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். எல்லாருடைய வீட்லேயும் கண்டிப்பாக தீப வழிபாடுங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா எப்படி தீபமானது அந்த இருட்டை விளக்கி ஒரு வெளிச்சத்தை தருகிறதோ அதே மாதிரி நம்ம ஏற்றுகின்ற நம்முடைய தீபமானது நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள், தீய எண்ணங்கள், தேவையில்லாத மனசில் இருக்கக்கூடிய கெட்ட அழுக்குகள் இது எல்லாமே போய் நல்ல நேர்மறை ஆற்றல்கள், பாசிட்டிவ் வைப்ரேஷன், நல்ல தூய்மையான மனது, இது எல்லாத்தையுமே அந்த ஒரு வெளிச்சமானது நம்ம வீட்டுக்கு கொண்டு வருங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால தான் நம்முடைய வீட்டில் எப்பயுமே தீப வழிபாடானது ரொம்ப ரொம்ப முக்கியம்னு சொல்லிட்டு நம்முடைய முன்னோர்கள் சொல்லிட்டு போயிருக்காங்க. அதில் தீபத்தில் நம்ம ஊற்றக்கூடிய எண்ணெயும் அந்த திரி ரெண்டுமே ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா அப்படிப்பட்ட நம்ம ஊற்றுகின்ற எண்ணெயும் அந்த திரி வந்து அப்படி எரிஞ்சு கருகுனா வீட்டில் என்ன நடக்கும் அப்படின்னு சாஸ்திர முறைப்படி நம்ம இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். எப்பயுமே வீட்டில் எரிஞ்சிட்ருக்க தீபத்தை வந்து ஒரு பொழுதும் நம்முடைய வாயால் ஊதி அணைக்கக்கூடாது. அப்படி வாயால் நம்ம அந்த நெருப்பை வந்து அணைச்சிட்டோன்னா அந்த வீட்டில் வந்து தரித்திரமானது குடிக்கொள்ளுன்னு ஒரு ஐதீகம் இருக்குது. வாயு பகவானுடைய சாபத்திற்கு நம்ம ஆளாக நேரிடும். அதனால தான் வாயால் அப்படி ஊதி அணைக்கக்கூடாது அப்படின்னு வந்து நம்முடைய முன்னோர்கள் காலத்திலேருந்து நம்ம சொல்லிகிட்டு இருக்காங்க. இதற்கு இன்னொரு ஒரு காரணமும் சொல்லப்படுது. நம்ம வாயை வச்சு இப்படி ஊதி அணைக்கிறப்ப நம்ம வாயிலிருந்து தெறிக்கக்கூடிய எச்சில் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து இறைவனை வந்து அவமதிப்பதற்கு சமம் சொல்கிறாங்க. அதனால் தெய்வ குற்றம் நம்ம குடும்பத்துக்கு ஏற்பட்டுவிடும். அதற்காக தான் முன்னோர்கள் இந்த ஒரு வழி நமக்கு சொல்லிட்டு போயிருக்காங்க. அதே மாதிரி தீபத்தில் நம்ம ஊற்றக்கூடிய எண்ணெய் வந்து சுத்தமான நல்லெண்ணெயாக தான் இருக்கணும், இல்லாட்டி நெய்யாக இருக்கணும். தீபத்தில் ஊற்றப்படுகின்ற எண்ணெயானது நிறைய எண்ணெய் வந்து மிக்ஸ், அந்த கலவை எண்ணெய்லாம் இருக்குது பார்த்தீங்களா, மிக்சிங் ஆயில் சொல்லுவாங்க. அது மாதிரி உள்ள கலவை எண்ணெய்கள் வந்து எப்பயுமே பூஜைக்கு வந்து நம்ம தீபத்திற்கு ஊற்றக்கூடாது. கோவிலில் ஏற்றப்படுகின்ற தீபத்தில் பஞ்சலோக எண்ணெய் வந்து நம்ம கலந்து ஏற்றலாம். ஆனால் வீட்டில் வந்து இந்த பஞ்சலோக எண்ணெய் வந்து நம்ம கலந்து இப்படி தீபம் ஏற்றக்கூடாதுங்க.
ஏன்னா ஒரு எண்ணெயோடு இன்னொரு எண்ணெய் வந்து சேர்ந்த கலவையை நம்ம அப்படி ஊற்றி தீபம் ஏற்றுறப்ப அந்த வீட்டில் கண்டிப்பாக தரித்திரம் உண்டாகும், வறுமையானது தாண்டவமாடும், வருமான இழப்புகள் ஏற்படுவதற்கு நிறைய வாய்ப்புகள் நம்மளே உருவாக்கி கொடுத்த மாதிரி ஆயிரும். அதே மாதிரி இப்போ இருக்க காலகட்டத்தில் இந்த நவீன முறை அப்படிங்கிற ஒரு பெயரில் வந்து பழங்காலத்தில் சொல்லி வச்ச அந்த பழக்க வழக்கங்களை நிறைய பேர் மாற்றுறாங்க. அதனால் நம்ம வந்து கவனமாக நம்ம இது மாதிரி எண்ணெய் வகைகளில் கவனமாக இருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்த மிக முக்கியமான விஷயம், தீபத்தில் போடப்படுகின்ற திரி. நிறைய பேர் நிறைய அந்த திரிகள் சொல்கிறாங்க. ஒவ்வொரு திரிக்கும் ஒவ்வொரு பலன்கள் இருக்குது. பொதுவாகவே எல்லா நம்ம தீபத்துக்கு பஞ்சுத்திரி தான் போடுவோம். பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றுறப்ப குடும்பத்தில் சகல சௌபாகியங்கள் உண்டாகுங்கிற ஒரு நம்பிக்கை. அப்படி ஏற்றப்படுகின்ற அந்த தீபத்தோட அந்த திரியானது எண்ணெய் தீர ஆரம்பித்தோன்னே நமக்கு வந்து திரியே எரிய ஆரம்பிக்கும். ஆனால் நம்ம கொஞ்சம் கவனக்குறைவாக இல்லாமல் நம்ம வந்து அந்த எரிய ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சின்னதான ஒரு புஷ்பம் வச்சு அந்த தீபத்தை நம்ம அணைச்சிடணும். கவனக்குறைவாக விட்டுட்டோன்னா அந்த தீப திரியானது முற்றிலும் இருந்து கருக ஆரம்பிச்சிடும். இதனால என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்களா, குடும்பத்தில் வந்து பண வரவானது தடைப்படும். இதே மாதிரி ஒரு நாள் நடக்கலாம், தெரியாமல் 2 நாள் நடக்கலாம். தொடர்ந்து இதே மாதிரி ஒரு வீட்டில் திரியானது கருகி இப்படி எரிஞ்சிட்டே இருக்குன்னா நிச்சயமாக குடும்பத்தில் தேவையில்லாத ஒரு அசுப நிகழ்வுகள் கண்டிப்பாக நடக்கும். அதே மாதிரி செல்வ வளங்களானது நிச்சயமாக குறையும். அந்த குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு ஒரு மனசு நிம்மதி, சந்தோஷம் இது எல்லாமே தடைப்படும்னு சொல்லிட்டு சாஸ்திரங்கள் சொல்லுது. அதே மாதிரி தீபத்தில் ஊற்றக்கூடிய அந்த எண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா, அதை முழுக்க ஃபுல்லாக அப்படி தீர்ந்து போகாமல் 1.5 மணி நேரத்துக்கு மேலே அந்த ஒரு தீபமானது எரியக்கூடாது. அந்த எண்ணெய் தீரத்துக்கு முன்னாடியே தீபத்தை புஷ்பத்தால் நம்ம அணைச்சி நம்ம எடுத்துடணும். அதே மாதிரி இப்போ இன்னொரு தீபம் நீங்கள் ஏற்றுறீங்க, அப்போ ஏற்றுறப்ப வேறு ஒரு புது திரி போட்டு தான் ஏற்றணும். திரி நல்லா இருக்குது, நம்ம திரிக்கு ஒன்றுமே ஆகலை அப்படின்னாலும் பரவாயில்ல, ஒரு முறை பயன்படுத்திய திரியை அடுத்த முறை நிச்சயமாக பயன்படுத்தக்கூடாது. இது தேவையில்லாத குடும்பத்தில் அந்த பண செலவுகள், பண விரயங்களை கண்டிப்பாக உண்டு பண்ணும். அதே மாதிரி வாரத்துக்கு ஒரு முறை நம்ம உபயோகப்படுத்துகின்ற அந்த தீபம் ஏற்றுகின்ற விளக்கு இருக்குது பார்த்தீங்களா, கட்டாயம் விளக்கை வந்து சுத்தப்படுத்தி தான் பயன்படுத்தணும். ஏன்னா அதில் இருக்கக்கூடிய எண்ணெய் வந்து அதிலே இருக்க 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 அந்த விளக்கும் எண்ணெயோடைய இந்த கலரானது பச்சை கலரில் மாறிடும். அப்படி அந்த ஒரு கலரில் அந்த ஒரு இடத்துல நம்ம தீபத்தில் நம்ம ஏற்றுறப்ப குடும்பத்தில் தேவையில்லாத குழப்பம், சண்டை சச்சரவு இது எல்லாமே உருவாவதற்கு வாய்ப்புகள் வரும். அதே மாதிரி காமாட்சி அம்மன் விளக்கு, அந்த விளக்குக்கு வந்து எப்பயுமே நம்ம வெறும் தரையில் வைக்கவே கூடாது. அந்த விளக்குக்கு அடியில் சின்ன ஒரு தட்டு வச்சுட்டு நம்ம அப்படி தான் தீபம் ஏற்றணும். அதே மாதிரி விளக்குக்கு வந்து மஞ்சள் குங்குமம் வைக்காமல் எந்த ஒரு தீபத்தையும் நம்ம ஏற்றக்கூடாது. இப்போ வீட்டில் யாராச்சும் தூங்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற சமயத்தில் நம்ம தீபம் ஏற்றக்கூடாது. அப்போ அவங்க எழுந்த பின்னர் தான் நம்ம தீபத்தை ஏற்றணும். இப்போ எல்லாருமே ஒன்றா தான் இப்போ ஒரு ஹாலில் படுத்திருக்கோன்னா வேறு வழியில் இப்போ தனியாக ஷெல்ஃப் மாதிரி பூஜை ரூம் இருக்குதுன்னா நம்ம அந்த ஒரு நேரத்தில் வேறு வழி இல்லாமல் நம்முடைய தீபங்கள் வேணால் நம்ம ஏற்றலாம். ஆனால் தீபம் ஏற்றப்ப அந்த சந்தியா காலம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த நேரம் நம்முடைய வீட்டில் யாருமே இப்படி படுத்து உறங்கக்கூடாதுங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அதே மாதிரி நாம் ஏற்றுகின்ற தீபமானது எப்பயுமே தெற்கு திசை நோக்கி தீபத்தை ஏற்றவே கூடாது.
மற்ற திசைகளிலெல்லாம் நம்ம வந்து தீபம் ஏற்றுறதுங்கிறது நல்ல பலன்களை கொடுக்கும். குறிப்பாக கிழக்கு நோக்கி நம்முடைய வீட்டில் எப்பயுமே தீபம் எரிஞ்சிட்டே இருந்ததுன்னா ரொம்ப ரொம்ப விசேஷம். இப்படி தீபம் ஏற்றுற விஷயத்தில் நம்ம ஒவ்வொரு விஷயங்களாக நம்ம பார்த்து பார்த்து பண்ணுறப்ப மகாலட்சுமி ஆனவங்க நம்முடைய வீட்டிலே வந்து என்றைக்குமே அந்த மகாலட்சுமி வாசம் நிரந்தரமாக இருக்கும். சுபிக்ஷமும் நமக்கு நல்லா கிடைக்கும். குடும்பத்தில் செல்வ செழிப்பானது நல்லா வந்து வளர்ந்து ஓங்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அதே நேரம் டெய்லி இப்படி திரி மாற்ற சொல்கிறோமே, அந்த அவ்வளோ திரி சேர்ந்துருது எங்களுக்கு. அந்த திரியை நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம இந்த உபயோகப்படுத்தின திரி எல்லாமே சின்ன ஒரு டப்பாலே ஒரு பவுலை நீங்கள் எடுத்து வச்சுட்டு குப்பையில் நம்ம எக்காரணம் கொண்டும் தூக்கி போடக்கூடாது. அந்த திரியை அப்படியே எடுத்து வச்சுட்டு வாரத்திற்கு ஒரு முறை நம்முடைய வீட்டில் இருக்கவங்கள எல்லாத்தையுமே தூபாக்காலை நீங்கள் போட்டு வச்சுட்டு அப்படியே வந்து ஒரு திருஷ்டி சுத்தணும். அதாவது வலது பக்கம் 3 இடது பக்கம் 3ன்னு சொல்லிட்டு நம்ம திருஷ்டி எடுப்போம் பார்த்தீங்களா, அதே மாதிரி திருஷ்டி எடுத்துகிட்டு அந்த தூபக்காலை அப்படியே வெளியில் வச்சு அதில் ஒரு சின்னதான ஒரு கட்டிக்கல் புறம் வச்சு அப்படியே நம்ம அதை எரித்து விட்டணும். முழுக்க முழுக்க அந்த திரி ஃபுல்லாக எரிஞ்சு அந்த முடிஞ்சதுக்கப்புறமேட்டு அந்த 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 குப்பை கழிவுகள் இருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து கால்படாத இடத்துல போடணும். இல்லாட்டி நம்முடைய கிச்சன் சிங்கில் தண்ணி ஊற்றி விட்டுடலாம். இப்படி தான் அந்த திரியை வந்து நம்ம அப்புறப்படுத்தணும். எக்காரணம் கொண்டும் குப்பையோட குப்பையை நம்ம போடக்கூடாது. ஏன்னா ஒரு சிலருக்கு எல்லாமே நேரம் நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் குடும்பத்தில் தேவையில்லாத பணப்பிரச்சனை, பண கஷ்டங்கள் வருவதற்கு இதுவும் ஒரு முக்கியமான காரணம். அதனால் தீபம் ஏற்றுறப்ப கொஞ்சம் நம்ம கவனம் சிதறாமல் நம்ம ஏற்றுகின்ற அந்த ஒரு தீபத்தை வந்து கருக விடாமல் நம்ம பார்த்துக்கிறது வீட்டில் இருக்கவங்களுடைய மிக முக்கியமான ஒரு கடமை. அதனால் உங்கள் வீட்டில் இப்படி தீபங்கள் ஏற்றுறப்ப இந்த சின்ன சின்ன டிப்ஸை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். நிச்சயம் குடும்பத்தில் நல்ல ஒரு செல்வ செழிப்பு, நிம்மதி, மனமகிழ்ச்சி, சந்தோஷம் இது எல்லாமே குடும்பத்தை தேடி வருங்க. இந்த ஒரு பதிவானது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள், சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.